ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஐந்தாவது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பின்வரும் கணங்களை கன கட்டமைப்பு முறையில் எழுதுக. சரியா? கன கட்டமைப்பு முறைன்னா ஒரு கண்டிஷன் இருக்கு, ஓகேவா? அந்த கண்டிஷன் படி தான் நம்ம எழுதுறது தான் கன கட்டமைப்பு முறை. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பி is equal to ஒரு நாள் ஆட்டங்களை இரட்டை சதம் அடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர்களின் தொகுப்பு. சரியா? இப்போ இதை தான் நம்ம என்ன செய்யணும்னா கன கட்டமைப்பு முறையில் எழுதணும். கன கட்டமைப்பு முறைனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனுடைய நேம் எழுதிக்கோங்க. அடுத்து செட் பிராக்கெட் ஓப்பன் பண்ணிட்டு எக்ஸ் சச் that X என்பது ஒரு இது இவ்வளோ எல்லாத்துக்கும் காமனாக வரக்கூடியது. சரியா? இது எல்லாமே காமனாக வரக்கூடியது. இப்போ இதில் நீங்கள் ஒய்யை மாற்றி எடுத்துக்கலாம். ஒய்யோ இசட்டோ எந்த ஒரு லெட்டர்ஸோ ஆங்கில எழுத்துக்களை நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். எக்ஸ் என்பது ஒரு. அடுத்தது இங்கே அப்படியே இருக்கு பாருங்க, அதை தூக்கி எழுதிருங்க. ஒரு நாள் ஆட்டங்களை இரட்டை சதம் அடித்த இந்திய மட்டைப்பந்து. இங்கே பாருங்க வீரர்களின் நிறைய வீரர்கள் தந்திருக்காங்க. ஆனால் நம்ம ஒரே ஒரு என்னது வீரர் மட்டும் எழுதினா போதும். சரியா? இதில் வந்து பன்மையில் இருக்க நம்ம ஒரு மேலே எழுதிக்கிட்டோம் எழுதணும். என்பது ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதம் அடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர். ஓகேவா? அடுத்தது சி is equal to ஒன்று பை ரெண்டு, ரெண்டு பை மூணு, கமா மூணு பை நாலு எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்க. சி is equal to அதே போல் எழுதிக்கோங்க. இங்கே நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஒய் சச் that Y என்பது இப்போ இதை நம்ம எடுத்துக்க போகிறோம். சரியா? இதை பாருங்க, இதை வந்து நம்ம என்னென்னு எடுத்தோம்னா இது என்னன்னு எடுத்தோம் அப்படின்னா எண்ணு கூட ஒன்றை கூட்டும் போது நமக்கு ரெண்டு கிடச்சிரும். அப்படி தானே? இப்போ இது என்னன்னு எடுக்கிறோம், என் ப்ளஸ் ஒன்று ரெண்டு. ஏன்னா என்னோட மதிப்பு நம்ம ஒன்று தான். அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு. அதே போல் இதையும் என்னன்னு எடுத்தோம் அப்படின்னா என் பை என் ப்ளஸ் ஒன்று நம்ம பொதுவான ஒரு ஜென்ரல் ஃபார்மேட் எழுதிக்கலாமா? என் பை என் ப்ளஸ் ஒன்று. சரியா? இப்போ இதுதான் இதற்கான கன கட்டமைப்பு முறை. எக்ஸ் என்பது இங்கே இருக்க ஓர் ஆண்டில் உள்ள தமிழ் மாதங்கள், மாதங்கள்ங்கும் போது அது என்னது பன்மையில தந்திருக்காங்க. அப்போ நம்ம ஒரு மைல் எழுதுனா தமிழ் மாதம். ஓகேவா? அடுத்தது நாலாவது நாலாவது இ is equal to ஒன்பதுக்கும் குறைவான ஒற்றை முழு எண்களின் கணம். E is equal to x such that x இங்கே ஒரு அப்படிலாம் கொடுக்கல. சரி, அதனால என்ன பண்ணிடலாம், அப்படியே தூக்கி எழுதிக்கிட்டு இங்கே பன்மையில இருக்கிறத நம்ம ஒரு மேல மாற்றி எழுதணும். இது வந்து எண்களின் இருக்கிறதுனால நம்ம முழு எண் அதோட முடிச்சுக்கலாம். எக்ஸ் என்பது ஒன்பதுக்கும் குறைவான ஒற்றை முழு எண். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.